நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல் மூல புத்தகத்தினுடைய தொகுப்புகளாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து one line question and answer நம்ம கிரியேட் பண்ணி ப்ரொவைட் பண்றோம். இருபதாயிரம் வினா விடைகள், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருபதாயிரம் வினா விடைகளும் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மூன்றையுமே பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு study material, one line question and answer, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வினா விடைகள். ஸோ இது பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள். அது மட்டும் இல்லாம தேர்வு தேவையுள்ள ஆசிரியர்களுக்காக நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சைக்காலஜி, சைக்காலஜிக்கு நம்ம தேர்வு கொடுக்குறோம். ஜிகே தமிழ் பாடம், psychology, G K, Tamil eligibility test. So இது பகுதியை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று மெத்தடானது நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ முதல் மெத்தடு இலக்கிய வரலாறு புத்தகம். இலக்கிய வரலாறுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆத்தருடைய புக்கு இம்பார்ட்டன்ஸா அதுல இருந்து டாபிக் கொடுத்து நம்ம தேர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இரண்டாவது இலக்கிய வரலாறை தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடியது பள்ளி பாட புத்தகம், பள்ளி புத்தகங்கள் நம்ம கொடுக்குறோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடியது சிறப்பு தமிழ் புத்தகம். எல்லாத்தையுமே இணைத்து இந்த தேர்வு இரண்டாவது பேட்டர்னாகவும், மூன்றாவது பேட்டர்ன் மூல புத்தகங்கள் சொல்லி நம்ம என்ன செய்றோம், தேர்வு கொடுக்குறோம். இதுல இலக்கிய வரலாறுல ஒரு தேர்வுக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா தற்பொழுது நூறு கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு இந்த தேர்வை கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி நூறு கொஸ்டின் கொடுத்தாலும் இன்னியும் தகவல்கள் இருப்பதன் காரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆசிரியர்கள் பணியை உரித்தாக்கி கொள்ளணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய YouTube channel, social media follow பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய கண்டென்ட் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் நம்ம வினா விடை பயிற்சியா இங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு தமிழர் வரலாறு மற்றும் பண்பாடு, ஸோ இந்த டாபிக்ல இன்று நம்ம என்ன செய்ய போறோம், நூறு கொஸ்டின் பார்க்க போறோம். அந்த நூறு கொஸ்டினுக்கான ஆன்சரும் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முதல் வினாவானது லெமுரியா கண்டம் தமிழகத்திற்கு எப்பகுதியில் இருந்ததாக நம்பப்படுகிறதுனா தெற்கு பகுதி. சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழே என்று கூறியவர் யார்? சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழே என்று கூறியவர் ஈராஸ் பாதிரியார். சேர மன்னர்களுள் காலத்தால் முற்பட்டவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? உதயன் சேரல். Option A Udayan Cheral. பாரத போரில் கலந்து கொண்ட பாண்டவ கௌரவ சேனைகளுக்கு உணவு வழங்கியதாக அறியப்படும் சேரன் யார்? செங்குட்டுவன். அரபிக்கடலில் கடற்கொள்ளை நடத்தி வந்த கடம்பர்களை வென்ற சேர மன்னர் சேரன் செங்குட்டுவன். சோழன் கிள்ளிவளவனை அரசு கட்டிலில் ஏற உதவி புரிந்த சேரன். சோழன் கிள்ளிவளவன் அரசு கட்டிலில் ஏற உதவி புரிந்த சேரன் செங்குட்டுவன். எச்சேரனை புகழ்ந்து எந்த சேர மன்னனை புகழ்ந்து தகடூர் யாத்திரை இயற்றப்பட்டது? Perunjeral Irumporai. Option B Perunjeral Irumporai. கோப்பெருஞ்சோழனை வென்றதாக அறியப்படும் சேரன். கோப்பெரும் சோழனை வென்றதாக அறியப்படும் சேர மன்னன் யார்? இளஞ்சேரல் இரும்பொறை. சதக மன்னர்களை வென்று தமிழ்நாட்டில் ஆட்சியை நிலை நிறுத்திய சேர மன்னன் யார்? சேரலாதன். சோழ மன்னர்களுள் காலத்தால் முற்பட்ட சோழ மன்னன் யார்? கரிகாலன். கரிகாற் பெருவளத்தான் சொல்லுவோம், கரிகால சோழன். வெண்ணி பறந்தலை போர்த்தளத்தில் சேரன் பெருஞ்சேரலாதனை வென்ற சோழ மன்னன் யார்? கரிகால சோழன். இலங்கையின் மீது படையெடுத்த முதல் சோழ மன்னன் யார்? இலங்கையின் மீது படையெடுத்த முதல் சோழ மன்னன் கரிகால சோழன். திருப்போர் தளத்தில் சேரன் கணைக்கால் இரும்பொறையை வென்ற சோழ மன்னன் யார்? கோச்செங்கானன். Option D. Sundarar மற்றும் திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட சோழ மன்னன் யார்? கோச்செங்கானன். பாண்டிய மன்னர்களுள் காலத்தால் முற்பட்ட பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னர்களில் காலத்தால் முற்பட்ட பாண்டிய மன்னன் திருவிற் பாண்டியன். Option A Thiruvir Pandian. தலையணங்கான போர் வெற்றி யாருக்கு உரியதாக கூறப்படுகிறது? நெடுஞ்செழியன்.
ஆரிய படை கடந்த என்ற அடைமொழிக்கு உரியவன் யார்? ஆரிய படை கடந்த என்னும் அடைமொழிக்கு உரியவன் நெடுஞ்செழியன். வஞ்சி எந்த மன்னர்களின் தலைநகரமாக விளங்கியது? சேரர். சோ அப்ப மூவேந்தர் மன்னர்களை பற்றிய செய்திகளானது இங்க நம்ம என்ன செய்யறோம், தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கோங்க. சோ மூவேந்தர்கள்ல குறிப்பாக சேர, சோழ, பாண்டியர். சோ இவர்களை குறித்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வரலாறு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸா நம்ம பார்த்திருக்கக்கூடியதாக இருக்கும். சோ அதனால ஒவ்வொரு பகுதியுமே அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வஞ்சி எந்த மன்னர்களின் தலைநகரமாக விளங்கியதுன்னா சேர மன்னர். அதே மாதிரி காவேரி பூம்பட்டினம் தலைநகரமாக எந்த மன்னருக்கு விளங்கியது சோழர். பாண்டிய மன்னர்களின் சின்னமாக விளங்கியது மீன். சேர மன்னர்களின் சின்னமாக விளங்கியது வில் அம்பு, சரி will will. Chola மன்னர்களின் சின்னம், சோழ மன்னர்களுடைய சின்னம் எது? சோழர்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் புலிக்கொடி. சேர மன்னர்கள் சூடும் மாலை பனம்பு மாலை. பாண்டிய பேரரசின் வெற்றி மாலை வேப்ப மாலை. சோழ அரசர்களின் மாலை அத்தி மாலை. சரிங்களா? அத்தி மாலை வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்குரியது. மரபு வழி, சரிங்களா? மரபு வழி துலங்கா மரபினர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? மரபு வழி துலங்கா என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? ஆப்ஷன் பி பல்லவர்கள். முற்கால பல்லவர்கள் எந்த மொழியில் பட்டயங்களை வெளியிட்டன? பிராகிருதம். ஆப்ஷன் சி பிராகிருதம். வடமொழி பட்டயங்களை வெளியிட்டவர் இடைக்கால பல்லவர்கள். ஆப்ஷன் பி இடைக்கால பல்லவர்கள். தமிழ் மொழியில் பட்டயங்களை வெளியிட்ட பல்லவ மன்னர்கள் யார்? பிற்கால பல்லவர்கள். சோ பிற்கால பல்லவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியில் பட்டயங்களை வெளியிட்டிருக்கின்றன. இடைக்கால பல்லவர்கள் வடமொழியில் பட்டயங்களை வெளியிட்டிருக்கின்றன. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம், முற்கால பல்லவர்கள் பிராகிருத மொழியில் பட்டயங்களை வெளியிட்டவர்கள். சோ இத மெயினா தெரிஞ்சுக்கோங்க. பல்லவ பேரரசின் தலைநகரமாக விளங்கியது காஞ்சி. Option C.
அவனி சிம்மன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? அவனி சிம்மன் சிம்ம விஷ்ணு. மத்த விலாச பிரகாசம் என்னும் நாடகத்தை இயற்றிய பல்லவ மன்னன் யார்? மகேந்திரவர்மன். சித்திரகார புலி என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? மகேந்திரவர்மன். யாருடைய ஆட்சியில் இரண்டாம் புலிகேசி யாருடைய ஆட்சியில் இரண்டாம் புலிகேசி காஞ்சியை வெற்றி கொண்டான்? Option A Mahendravarman. Option A Mahendravarman. மகேந்திரவர்மனை சைவ சமயத்திற்கு மாற்றியவர் அப்பர். வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் கீழ்கண்டனவற்றுள் யார்? நரசிம்மவர்மன். Option C. Mamallan என்னும் சிறப்பு பெயருடைய பல்லவ மன்னன் யார்? நரசிம்மவர்மன். கிபி அறுநூற்று நாற்பத்தி இரண்டில் இரண்டாம் புலிகேசி மீது போரை தொடுத்து அவரது தலைநகரை தீக்கிரையாக்கிய பல்லவ மன்னன் யார்? நரசிம்மவர்மன். எப்பல்லவ மன்னனின் ஆட்சியில் சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்? நரசிம்மவர்மன். Option D Narasimhavarman. தமிழகத்தில் முதன் முதலாய் விநாயகர் வழிபாடு உண்டாக்கிய பல்லவ மன்னன் யார்? நரசிம்மவர்மன். எந்த பல்லவ மன்னனின் அவையில் தண்டி அலங்காரமானது அரங்கேற்றப்பட்டது? ராஜசிம்மன். எந்த பல்ல மன்ன எந்த பல்லவ மன்னனின் அவையில் தண்டி அலங்காரமானது அரங்கேற்றப்பட்டதுன்னா ராஜசிம்மன். காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டிய பல்லவ மன்னன். காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டிய பல்லவ மன்னன் ராஜசிம்மன். மாமல்லபுரம் கலை படைப்புகளுக்கு உரியவன். மாமல்லபுரம் கலை படைப்பிற்கு உரியவன் ராஜசிம்மன். குடைவரை கோவில் எந்த பல்லவ மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்டது? குடைவரை கோயிலானது மகேந்திரவர்மன். ஒற்றைக்கல் கோவில் எந்த பல்லவ மன்னன் காலத்தில் அமைக்கப்பட்டது? நரசிம்மவர்மன். ராஜசிம்மன் பல்லன் என்று அழைக்கப்பட்டான். ராஜசிம்ம பல்லன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ராஜசிம்ம பல்லவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? வினாயன் நாற்பத்தி ஆறு இரண்டாம் நரசிம்மவர்மன். ஆப்ஷன் சி இரண்டாம் நரசிம்மவர்மன். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோவிலை கட்டிய பல்லவ மன்னன் கீழ்கண்டனவற்றுள் யார்? திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோவிலை கட்டிய பல்லவ மன்னன் கீழ்கண்டனவற்றுள் யார்?
அபராஜிதவர்மன். குடுமியான் மலை கல்வெட்டுக்கள் எவ் இசை கருவியின் வகைகளை விரிவாக பேசுகிறது? குடுமியான் மலை கல்வெட்டுகள் எந்த இசைக்கருவியின் வகைகளை விரிவாக பேசுகிறது? ஆப்ஷன் சி வீணை. சாதி பிரிவுகள் எக்காலத்தில் தமிழகத்தில் வலு கொண்டது? சாதி பிரிவுகளானது எந்த காலத்தில் தமிழகத்தில் வலு கொண்டதுன்னா பல்லவர்கள் காலம். ஆப்ஷன் சி பல்லவர்களின் காலம். பாரவி எந்த பல்லவ மன்னர் அவையில் கிரதார்ச்சுனியம் என்னும் காவியத்தை அரங்கேற்றினார்? மகேந்திரவர்ம பல்லவன். பிற்கால சோழ மரபை தோற்றுவித்தவர் கீழ்கண்டனவற்றில் யார்? பிற்கால சோழ மரபை தோற்றுவித்தவன் விஜயாலயன். அபராஜிதவர்ம பல்லவனை வென்று சோழ அரசை நிலைப்படுத்தியவர் யார்? ஆதித்தன். மதுரை கொண்டான் என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னன் கீழ்கண்டனவற்றுள் யார்? மதுரை கொண்டான் பராந்தக சோழன். சிதம்பர நடராஜர் கோவிலுக்கு தங்கத்தால் கூரை வேய்த சோழன் கீழ்கண்டனவற்றுள் யார்? பராந்தக சோழன். கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தக்கோல போரில் தோற்கடிக்கப்பட்ட சோழ மன்னன் யார்? பராந்தக சோழன். சேரர்களை காந்தலூர் சாலையில் வென்று சோழ பேரரசை நிலைநிறுத்தியவர் ராஜராஜன். சேரர்களை காந்தலூர் சாலையில் வென்று சோழ பேரரசை நிலைநிறுத்தியவர் ராஜராஜன். இலங்கையை ஆண்ட ஐந்தாம் மகேந்திரனை வென்று சோழ பேரரசை இலங்கையில் நிறுவியவர் சோழ பேரரசை இலங்கையில் நிறுவியவர் ராஜராஜ சோழன். சோழ பேரரசை இலங்கையில் நிறுவியவர் ராஜராஜ சோழன். அரபிக் கடல் பகுதியான லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளை வென்ற சோழ மன்னன் யார்? அரபி கடல் பகுதியான லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதியை வென்ற சோழன் யார்? ராஜராஜ சோழன். சிவபாத சேகரன் என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னன் சிவபாத சேகரன் ராஜராஜ சோழன். மும்முடி சோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னன் மும்முடி சோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னனும் ராஜராஜ சோழன். மேலை சாளுக்கியர் மேலை சாளுக்கியரை வென்று துங்கபத்ரா நதி வரை சோழ பேரரசை விரிவுபடுத்தியவர் ராஜராஜ மேலை சாளுக்கியர்களை வென்று துங்கபத்ரா நதி வரை சோழ பேரரசை விரிவுபடுத்தியவர் ராஜராஜ சோழன். மதுராந்தகன் என்னும் இயற்பெயரை உடைய சோழன் பராந்தகன். கிபி ஆயிரத்தி பதினேழில் இலங்கையின் மீது படையெடுத்து ஐந்தாம் மகிந்தனை வெற்றி கொண்டவன் கீழ்கண்டனவற்றில் யார்? ராஜேந்திர சோழன். கடற்படையால் ஸ்ரீ விஜய ராஜ்யத்தை பெற்றுக்கொண்ட சோழன் கீழ்கண்டனவற்றில் யார்? ராஜேந்திர சோழன். கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவன் மதுராந்தகன். கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டவன் மதுராந்தகன். கடாரம் கொண்டான் என்று அழைக்கப்பட்டவன் மதுராந்தகன். கடாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாடு எது? மியான்மர். கடாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாடு மியான்மர். சுமத்ரா, ஜாவா தீவுகளை வென்ற சோழ மன்னன். சுமத்ரா, ஜாவா தீவுகளை வென்ற சோழ மன்னன் ராஜேந்திர சோழன். உத்தம சோழன் என்று அழைக்கப்பட்டவன் உத்தம சோழன் ராஜேந்திர சோழன். பண்டித சோழன் என்று அழைக்கப்பட்டவன் ராஜேந்திர சோழன். பண்டித சோழன் என்று அழைக்கப்பட்டவனும் ராஜேந்திர சோழன். கொல்லங்கொண்டான் என்று அழைக்கப்பட்ட பாண்டிய மன்னன் யார்? மிக முக்கியமான பகுதி. கொல்லங்கொண்டான் என்று அழைக்கப்பட்ட பாண்டியன் குலசேகர பாண்டியன். எப்பாண்டிய மன்னனுக்கு ஐநூறு மனைவிகள் இருந்ததாக மார்கோ போலோ கூறுகிறார்? கீழ்கண்ட எந்த பாண்டிய மன்னருக்கு ஐநூறு மனைவிகள் இருந்ததாக மார்கோ போலோ கூறுகிறார்னா குலசேகர பாண்டியன். தந்தையான குலசேகரனை கொன்று ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பாண்டிய மன்னன் யார்? சுந்தர பாண்டியன். மாலிக் கபூரால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய அரசன். மாலிக் கபூரால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய அரசன் வீரபாண்டியன். வீணா நாரதன், வாத்திய வித்யாதரன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் கீழ்கண்டனவற்றுள் யார்? ராஜசிம்மன். வீணா நாரதன், வாத்திய வித்யாதரன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் ராஜசிம்மன். விஜயநகர வேந்தர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி அறுநூறு ஆதிக்கத்தில் தமிழகத்தில் கட்டடக்கலையில் எத்துறையில் மாற்றமானது ஏற்படுத்தப்பட்டது? மண்டபம். ஆப்ஷன் பி மண்டபம். தஞ்சையை ஆண்ட முதல் மராட்டிய மன்னன் யார்? வெங்கோஜி. தஞ்சையை ஆண்ட முதல் மராட்டிய மன்னர் வெங்கோஜி. பல்லவர்களின் அரசு இலச்சினை சின்னம் கீழ்கண்டனவற்றுள் எது? நந்தி. பல்லவர்களின் அரசு பல்லவர்களின் அரசு லட்சினை சின்னமானது நந்தி. ராஜராஜ சோழனின் மெய் கீர்த்திகள் எவ்வாறு தொடங்குகிறது? திருமகள் போல. ஆப்ஷன் ஏ திருமகள் போல. எச்சோழனின் மெய்கீர்த்திகள் திங்களேர் தரு என்று தொடங்குகிறது. ராசாதிராஜன். Option A. Rajendran புகழ்பாடும் மெய்கீர்த்திகள் எவ்வாறு தொடங்குகிறது? திருமன்னி வளர. மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பர கேசரி என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னன் யார்? Parantakan. Option C Paranthakan. Lemuria என்பது எந்த உயிரினத்தின் பெயராக கருதப்படுகிறது? குரங்கு. பண்டை தமிழர்களால் மகேந்திர மலை என்று அழைக்கப்பட்ட மலை கீழ்கண்டனவற்றுள் எது? குமரி மலை. பண்டை தமிழர்களால் மகேந்திர மலை என்று அழைக்கப்பட்ட மலையானது குமரி மலை. பண்டை காலத்தில் நாவலந்தீவு என்று அழைக்கப்பட்ட நாடு தமிழ்நாடு. தென்னிந்திய நாகரிகத்தின் தொட்டில் என்று கால்டுவெல்லால் குறிக்கப்பட்ட துறைமுகம் எது? கொற்கை. தென்னிந்திய நாகரிகத்தின் தொட்டில் என்று கால்டுவெல் அவர்களால் குறிக்கப்பட்ட துறைமுகமானது கொற்கை. தமிழகத்தை சார்ந்த எதனை அயலார் யவனப்பிரியா என்று அழைத்தனர்? மிளகு. தமிழகத்தை சார்ந்த எதனை அயலார் யவனப்பிரியா என்று அழைத்தனர்? மிளகு. தமிழர்களால் சாவக நாடு என்று அழைக்கப்பட்ட நாடு எது? தமிழர்களால் சாவக நாடு என்று அழைக்கப்பட்ட நாடு எது? ஜாவா. தமிழகத்தின் தொல் பழமை ஆறாக கருதப்படக்கூடியது எது? பஃறுளி ஆறு. ஆறு. தமிழகத்தின் தொல் குமரி கண்டம் இன்று எவ்வாறு வழங்கப்படுகிறது? இன்று எவ்வாறு வழங்கப்படுகிறதுனா இந்திய பெருங்கடல். சோ இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெயினா தெரிஞ்சுக்கிறக்கூடியது இதுதான், சரிங்களா? சோ தமிழகத்தின் தொல் குமரி கண்டம் எவ்வாறு வழங்கப்படுகிறதுனா இந்திய பெருங்கடல். தமிழகத்தின் தொல் பழமை ஆறு பஃறுளி ஆறு, சரிங்களா? தமிழர்களால் சாவக நாடு என்று அழைக்கப்படக்கூடியது ஜாவா. அதே மாதிரி யவனப்பிரியா என்று அழைக்கப்படக்கூடியது மிளகு. தென்னிந்திய நாகரிகத்தின் தொட்டில் கொற்கை, சரிங்களா? சோ இது ஃபுல்லாமே மிக முக்கியமான பகுதி. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த பகுதியில நூறு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருக்கோம். இந்த நூறு கொஸ்டினுக்கான ஆன்சரும் பார்த்தாச்சு. ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி தங்களது அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.